ரிஷப ராசிக்கான இந்த வார கணிப்புகளோட ஒரு சுருக்கமான கண்ணோட்டம் இது. இந்த வாரம் உங்க நிதி, வேலை, குடும்பம்னு எல்லாத்துலயும் என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். முதலாவதா உங்க பொறுமைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. ஆமா, ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் கைக்கு வர பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க நிதி திட்டமிடலை மறுபரிசீலனை செய்ய இது சரியான நேரம்னே சொல்லலாம். வேலைக்கு போறவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் பிஸியா போகலாம். ஆனா உங்க திறமையால எல்லாத்தையும் சுலபமா சமாளிச்சிடுவீங்க. சரி, பணம் வந்தாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்களா? அங்கதான் ரெண்டாவது விஷயம், அதாவது புதிய முதலீட்டு வாய்ப்புகள் வருது. ரியல் எஸ்டேட் அல்லது பங்குச்சந்தை மாதிரி துறைகள்ல முதலீடு செய்ய இது ஒரு அருமையான தருணம். வேலையும் பணமும் ஒரு பக்கம் நல்லா போனா குடும்பத்திலயும் அமைதி வேணும் இல்லையா? அதான் நம்மளோட இறுதி புள்ளி. இந்த வாரம் குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழல் நிலவும்.